வேம்பையா நினைவாக Thiru we Avinash A Sai A Sivarudran அவர் குடும்பத்திலிருந்து யாரேனும் ஒருவர் வந்து தங்களது பொன்னாடையை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஆனால் லைவ் கரண்ட் வந்துருச்சா? நேரில் கரண்ட் வரல. எங்களுக்கு ஆறாம் பரிசு வழங்கிய தெய்வ திரு கே வேம்பையா நினைவாக Thiru we Avinash A Sai A Sivarudran Maruthagam அவர் குடும்பத்திலிருந்து யாரேனும் ஒருவர் தங்களது பொன்னாடையை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். எங்களுக்கு ஏழாம் பரிசுக்கான சுழற் கோப்பை வழங்கிய திரு ஆர் கோபாலகிருஷ்ணன், தமிழ்நாடு காவல்துறை கவின் ஆவேஸ். ஆனால் இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் மேல்மாந்தை யமனை.
எங்களுக்கு ஏழாம் பரிசுக்கான சுழற்கோப்பை வழங்கிய திரு ஆர் கோபாலகிருஷ்ணன், தமிழ்நாடு காவல்துறை மருதகம் ஜி கவின் ஆகேஷ் அவர்களை விழா மேடையை விழா மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். எட்டாம் பரிசுக்கான சுழற்கோப்பை வழங்குபவர் தெய்வ திரு பே பிரதீப் நினைவாக திரு கே முத்துவேல் மருதகம் அவர்களை விழா மேடை அன்போடு அழைக்கிறோம். எங்களுக்கு எட்டாம் பரிசுக்கான சுழற்கோப்பை வழங்கிய தெய்வ திரு பே பிரதீப் நினைவாக திரு கே முத்துவேல் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. எங்களுக்கு ரூபாய் எங்களுக்கு ரூபாய் ஆயிரம் நன்கொடை வழங்கிய எங்களுக்கு எங்களுக்கு நேரலை அன்பளிப்பு வழங்கிய அண்ணா புடிச்சா கையில வச்சுக்கோங்க.
Super tackle two point Asutharan விளையாட்டுக் கழகம்.
எங்களுக்கு ஏழாம் பரிசுக்கான சுழற்கோப்பை வழங்கிய திரு ஆர் கோபாலகிருஷ்ணன், தமிழ்நாடு காவல்துறை மருதகம், திரு கவின் ஆகேஷ்.
இந்த இருக்காங்களா, அவன் பேர் முகேஷ், அவன் பேர் முகேஷ். அந்த ஆர்மி பக்கத்தில் நிற்கிறான்ல, ராஜேஷ் நிற்கிறான்ல.
ஆமாம், ராஜேஷ்.
ராஜேஷ்
பரமக்குடிக்காரன்.
யார்? எங்கள் ஊர் தான். அவங்க அப்பா இருந்தால் இந்த ஊர் தான். யார்? ராமன் தம்பி தான்.
யாரு?
அவர் ராமன் குரு அப்பா.
ஆமாம், கூட பிறந்தவரா?
தம்பி தான். ஆமாம், இந்த ஊர் தான் சொந்த ஊர். இப்போ கொரோனாவில் இங்கே தான் நல்லா பேசுவாங்க.
வீடெலாம் எப்படி இருக்காங்க?
ஆ, எந்த ஊர் இல்லை, இங்கே தான் பேங்க் தானே.
வீடுலாம் எப்படி அவங்க அப்பா என்ன வேலை பார்க்குறாப்புல?
யாரப்பா?
அவங்க அப்பா
ராஜேஷ் அப்பா தான் இறந்துட்ட, பேங்க் மேனேஜரு.
பேங்க் மேனேஜரா?
ஆ, கொரோனாவில் இறந்துட்டாப்புல.
அவங்க அம்மா
அவங்க அம்மா வீட்டில் இருப்பாங்க.
ஒரு பையன் தானா?
அவன் அவன் அண்ணன்.
Third raid.
ஊர் சொந்த ஊர் இந்த ஊர்.
Two point Sathiram. மாப்பிள்ளை கோட்டை அந்த ரெண்டு சேர் மட்டும் கொண்டாங்க, யார்கிட்ட கொடுத்து விடுங்க.
மேல்மாந்தை யமனை இதற்கு அடுத்தபடியாக உடனடியாக ஆடுகளத்தில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இனி நடைபெறும் அனைத்து ஆட்டங்களும் ஒரே எட்டு நிமிடங்கள் மட்டுமே கொடுக்கப்படும்.
இரண்டு வெற்றி புள்ளி சத்திரம்.
காலதாமதம் இல்லாத காரணத்தினால் இனி நடைபெறும் அனைத்து ஆட்டங்களும் ஒரே எட்டு நிமிடங்கள் மட்டும் நடைபெறும். உடனடியாக ஆடுகளத்தில் இறங்கினால் மட்டுமே இந்த
இரண்டு வெற்றி புள்ளி அசுகரன் விளையாட்டுக் கழகம்.
எட்டு கொடுக்கப்படும். வெளியில போனாங்கன்னா அடுத்த நிமிடமே நீங்கள் ஆடுகளத்தில் இறங்க வேண்டும். திரு கோபாலகிருஷ்ணன் எங்களுக்கு ஏழாம் பரிசுக்கான சில்வர் கோப்பை வழங்கிய திரு ஆர் கோபாலகிருஷ்ணன் தமிழ்நாடு காவல்துறை, Thiru Kavin ஆகிய
One point for Sathiram.
ரூபாய் ஐநூறு நன்கொடை வழங்கிய சின்னமணி மேசன் பி வேம்பையா துபாய் இவர்கள் குடும்பத்திலிருந்து யாரேனும் வந்து அவர்கள்
யாராவது ஒரு ஆள் கோச் பண்ணுங்க. One plus two three point Chathiram, one bonus point Asugaran sports club.
ரூபாய் மூவாயிரம் ரூபாய்
Time out Asugaran.
எங்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் நன்கொடை வழங்கிய Thiru M Karuppaiah K Lingeswari nursing அவர்களது குடும்பத்திலிருந்து அவர்கள் யாரேனும் வந்து அவர்களது பொன்னாடை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். Thiru M Karuppaiah K Lingeswari nursing
கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். Last five minutes of play.
M Karuppaiah K Lingeswari nursing அவர்களது குடும்பத்திலிருந்து யாரேனும் ஒருவர் வந்து அவர்களது பொன்னாடையை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
One point Asugaran sports.
எங்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் நன்கொடை வழங்கிய திரு
கடைசி நான்கு நிமிடம்.
திரு எம் கருப்பையா
ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம்.
கே லிங்கேஸ்வரி நர்சிங் அவர்களது குடும்பத்திலிருந்து யாரேனும் வந்து அவர்கள் பொன்னாடை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இதற்கு அடுத்த ஆட்டமாக ஜாலி பில்லா மேல்மாந்தை யமனை.
Chathiram third raid, do or die raid.
Two point for Sathiram.
அண்ணே அடுத்த மேட்ச் யமனேஸ்வரம் மேல்மாந்தை கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணே, பக்கத்தில் வந்துருங்க.
One point for Asukaran sports. கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி.
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
எங்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் ஐந்தாம் பரிசு வழங்கிய திரு ஏ பெரியசாமி பிஎஸ்சி ஆர்ஐ முதுநிலை வருவாய் ஆய்வாளர் அவர்களை விழா மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். இரண்டாம் பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்று வழங்கிய திரு ஜி சதீஷ் சந்திரன் யாழ் மொபைல் கோயம்புத்தூர் அவர்களை விழா மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
One point Sathiram. One point Asukaran sports. Last two minutes of play. இவ்வாட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். Two point for Sathiram. Second half first time out Sathiram. இரண்டு வெற்றி புள்ளி Asukaran sports. Each one point. கடைசி ஒரு நிமிடம். Last minutes of play.
One point for Asokaran sports. Melmanthai Yamaneswaram ரெடியாக இருங்க. மேட்ச் முடிஞ்சிருச்சு, ரெடியாக இருங்க. நடந்து முடிந்த ஆட்டத்தில் சத்திரம் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.